வணக்கம் மக்களே, நம்மளோட bigg boss இந்த வாரத்துக்கான ஷாப்பிங் டாஸ்க் நடந்து முடிஞ்சாச்சு அப்படின்றதான். டாஸ்க கண்டுபிடிச்சது யாருன்னு தெரியல, ஆனா பயங்கர ஃபன் அப்படின்றது. ஆக்சுவலா இந்த டாஸ்க ஃபர்ஸ்ட் எப்படி பாத்துட்டாங்க அப்படின்னா, ஒரு டிக்கெட் டு ஃபினால மாதிரி, நீ வின் பண்றியா நான் வின் பண்றேன், என்னோட ஸ்ட்ராட்டஜி உன்கிட்ட சொல்ல மாட்டேன், ஒரு அந்த மாதிரி விளையாண்டாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேலதான் தெரியுது, ஆனா லூசு பயல்களா இது எல்லாருக்குமே எல்லாருக்கும் சேர வேண்டிய சாப்பாடுக்கான ஒரு டாஸ்க். சோ இவன் ஒருத்தன் வின் பண்றான் அப்படின்றது கிடையாது, எல்லாருமே வின் பண்ணணும்ன்றத அவங்க லேட்டா தான் ரியலைஸ் பண்ணிக்கிறாங்க நம்மளோட கண்டஸ்டன்ட். சோ அதனால என்ன நடக்குது அப்படின்னா, பயங்கரமான சம்பவம் ஒண்ணு நடந்துட்டு இருக்கு அப்படின்றதான். அந்த பால்ல இருந்து காத்த உருவி விடணும்ன்றதான். ஒவ்வொரு பாலுக்கும் கிட்டத்தட்ட 2000 பாயிண்ட்ஸ் அப்படின்றத bigg boss சொல்லியிருக்காரு. சோ 5 பேர் இருக்காங்க, 5 பேரும் அவங்கவுங்க தனிப்பட்ட டீம். சௌந்தர்யாவும் முத்துவும் ஒரு டீம். சோ இன்னைக்கான பிரிஞ்ச டீம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாலே ஒண்ணுக்கு ஒண்ணு ஆகாததுகெல்லாம் ஒண்ணு சேர்ந்துகிட்ட ஒரு டீமா தான் நான் பார்த்தேன். சோ இப்போ முத்து சௌந்தர்யா சேர்ந்தா இருக்கட்டும், இல்ல விஷாலும் ஜாக்கா சேர்ந்தா, இது ஒரு விதமான நியூ ஸ்ட்ராட்டஜி அப்படின்றத நான் வந்து பாக்குறேன்றது. அது பவி Manjari, அருணும் நம்மளோட ராணவும், இன்னொரு பக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா deepak கும் ராணவும் ரயானும். சோ இவங்க எல்லாரும் சேர்ந்துதான் அந்த காத்துல வந்து எப்படியாவது பால்ல இருந்து டீஃபிளேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள். சோ இந்த டாஸ்க அவங்க விளையாண்ட விதம் இருக்கு இல்லையா, எகிரி குதிக்கிறது என்ன, பறக்கிறது என்ன, மிதிக்கிறது என்ன, அது அப்படியே சௌந்தர்யாலாம் காத்துலயே வந்து ஃபிளை பண்ணிட்டே இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் விஷால பால் மேல கவுத்தி போட்டு ஜாக்கு போட்டு பிசுக்கி எடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு காமெடி அப்படின்றது இருந்தது. ஆனா பவியும் Manjari தான் அல்டிமேட்டுங்க. வேற லெவல்ல ஃபர்ஸ்ட் ப்ரெஷரை வெளியே அனுப்பி அவங்க தான் முதல் முதல்ல பால்ல இருக்க காத்து எல்லாத்தையும் எடுத்து அங்க இருக்கக்கூடிய பாக்ஸ்குள்ள அடைச்சது அப்படின்றது. ரெண்டாவது deepak கும் ரயானும், அப்புறம் அருணும் ராணவும் என்னால முடியவே முடியாது, அது எங்க கையில நகம் இல்ல அப்படின்னு சொன்னவங்க கூட வேகமா அதை முடிச்சு தள்ளிட்டாங்க. அப்புறமா வந்து முத்துவும் சௌந்தர்யாவும் அவங்க ஒரு வித ஸ்ட்ராட்டஜி. கடைசியில இவங்க 4 பேர் தான் முடிச்சு கிட்டத்தட்ட 8000 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க இந்த வாரம் ஷாப்பிங் அப்படின்றது. இதுல மண்ணை கவுனது யாரு அப்படின்னா நம்மளோட jacqueline அணி தான். அதாவது வெறும் வாயாலே வடை சுடுவார் அப்படின்ற மாதிரிதான் இந்த ரெண்டும் வாயால மட்டும் தான் வடை சுடுறதை விட அங்க கேம்ல ஒண்ணு மொத்த டீமும் சேர்ந்து ஸ்ட்ராட்டஜி கொடுத்து காத்து இறக்க வைக்க ட்ரை பண்றாங்க. அப்போ கூட அது முடியலன்ற ஒரு விஷயங்கள் தான். அது ஜாக்கி கடைசியில ஒத்துக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தோம் அப்படின்னா அது விளங்கவே விளங்காதுன்ற மாதிரி விஷால் கிட்டயே சொல்லிடுறாங்க. சோ அந்த ஒரு மொமெண்ட் அப்படின்னு இருக்குது இல்லையா. சோ இந்த வாரத்துக்கான ஷாப்பிங் டாஸ்க் பயங்கர ஃபன்னான ஒரு டாஸ்கா தான் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஆனா இப்பவே தெரியுது அவங்களுக்குள்ள என்ன மாதிரியான ஒரு போட்டி மனப்பான்மை, ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் ஒரு ஃபன் டாஸ்கா இருந்தாலும் யாரு வின் பண்ணணும், என் டீம் வின் பண்ணணும் அந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அருண் வந்து திரும்ப திரும்ப சொல்ல, இது டிக்கெட் டு ஃபினாலே இல்லடா, ஷாப்பிங் டாஸ்க்டா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் ரியலைஸே ஆகுது. அது வரைக்கும் அவ்வளவு ஒரு வெறித்தனமான ஒரு போட்டி அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சது அப்படின்றது பரவாயில்ல. அப்போ இதுவே எப்படி இருக்குன்னா டிக்கெட் டு ஃபினாலே எதிர்பாருங்க மக்களே, எல்லாருமே ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்ற ஒரு விஷயம் இருக்கு. ரெண்டாவது ஒரு கட்டம் அப்படின்னா பிக் பாஸே கதற விட்டு இருக்காங்க நம்மளோட கண்டஸ்டன்ஸ். மூளைக்கு வேலை கொடுக்குறாங்க, பிசிக்கல் கேம் விளையாடுறாங்க, என்னமா ப்ரிப்பேர் ஆயிருக்காங்க அப்படின்றத பார்க்கும்போது வந்து எந்த சீசன்லயும் இல்லாத ஒரு அல்டிமேட் அப்படின்றத நான் வந்து பாக்குறேன். இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.